லெபனான் நாட்டில் செயல்படும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளை குறிவைத்து போருக்கு நிகரான தீவிர தாக்குதலை இஸ்ரேல் துவங்கியது. தெற்கு லெபனான் மற்றும் லெபனான் தலைநகர் பெய்ரூட் பகுதிகளில் ஹிஸ்புல்லாக்கள் பதுங்கி இருக்கும் இடம், வெடிமருந்து குடோன், ஆயுதம் பதுக்கி வைத்திருக்கும் இடம், ஏவிவிட தயார் நிலையில் இருக்கும் ராக்கெட், ஏவுகணைகளை குறிவைத்து குண்டுமழை பொழிந்து வருகிறது. திங்கள் முதல் வியாழன் வரை நடந்த 4 நாள் தாக்குதலில் லெபனானில் 700 பேர் கொல்லப்பட்டனர். 2000க்கும் அதிகமானோர் மரணமடைந்தனர். தெற்கு லெபனானில் இருந்து கடைசி 4 நாளில் 90,000 மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு குடிபெயர்ந்துவிட்டனர். கடைசி 11 மாதங்களில் மட்டும் இப்படி 2 லட்சம் பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். தொடர் தாக்குதலுக்கிடையே ஹிஸ்புல்லாக்களின் முக்கிய தலைவர்களை குறிவைத்தும் துல்லிய தாக்குதலை இஸ்ரேல் ராணுவம் நடத்தி வருகிறது. வியாழக்கிழமை நடந்த அட்டாக்கில் தெற்கு பெய்ரூட்டில் பதுங்கியிருந்த ஹிஸ்புல்லா ட்ரோன் படை தளபதி முகமது ஹுசைன் சரூரை இஸ்ரேல் போட்டு தள்ளியது. அவரும் படையின் முக்கிய நபர்களும் அங்குள்ள கட்டுமானம் ஒன்றில் பதுங்கியிருந்தனர். இஸ்ரேல் வான்படை விமானம் துல்லியமாக குண்டு வீசியது. இதில் முகமது ஹுசைன் உட்பட 3 பேர் உடல் சிதறி பலியாகினர். 14 பேர் பலத்த காயமடைந்தனர். முகமது ஹுசைன் சாதாரண ஆளில்லை. ஹிஸ்புல்லா பயங்கரவாத தளபதிகளில் மிகவும் முக்கியமானவன். 1980களில் ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பில் சேர்ந்தான். இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட பலவிதமான வான்வெளி தாக்குதலுக்கு இவன்தான் மூளை. குறிப்பாக ட்ரோன் அட்டாக், ஏவுகணை தாக்குதல், பெயரிடப்படாத வான்வெளி வெடிகுண்டு கருவிகள் மூலம் இஸ்ரேல் மீது குண்டு வீசியுள்ளான். சமீப காலமாக பெயரிடப்படாத வெடிகுண்டு கருவிகளை தயாரிப்பதில் இவன் தீவிரம் காட்டி வந்தான். இதற்காக லெபனானில் வசிக்கும் அப்பாவி மக்களின் வீடுகளை வெடிகுண்டு தயாரிப்பு தொழிற்சாலைகளாக பயன்படுத்தி வந்தான். ட்ரோன் தளபதியாக இருப்பதற்கு முன்பும் பல முக்கிய பொறுப்புகளை வகித்து வந்தான். தரையிலிருந்து பறந்து வானத்தில் உள்ள இலக்கை தாக்கி அழிக்கும் ஏவுகணை படை தளபதியாக இருந்தான். ராட்வான் படை தளபதியாகவும் வேலை செய்திருக்கிறான். ஏமனில் உள்ள ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்புக்கும் ஹவுதி பயங்கரவாத அமைப்புக்கும் தூதுவராக இருந்துள்ளான். ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேல் சண்டையின் போது பல முறை இஸ்ரேல் மக்கள் மீதும் ராணுவ வீரர்கள் மீதும் ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கிறான் முகமது ஹுசைன். இஸ்ரேல் ஹிஸ்புல்லா சண்டை முற்றிய பிறகு ஹிஸ்புல்லாக்களுக்கு ஏற்பட்ட 3வது பேரிழப்பு இதுவாகும். ஏற்கனவே பெய்ரூட்டில் பதுங்கியிருந்த ஹிஸ்புல்லா ராட்வான் படை தளபதி இப்ராஹிம் அகிலை இஸ்ரேல் ராணுவம் துல்லிய தாக்குதலில் போட்டுத் தள்ளியது. அவனுடன் மேலும் சில துணை தளபதிகள் கொல்லப்பட்டனர். அடுத்ததாக தெற்கு பெய்ரூட்டில் பதுங்கியிருந்த ஹிஸ்புல்லா அமைப்பின் ராக்கெட் மற்றும் ஏவுகணை படைப்பிரிவின் பிரதான தளபதி இப்ராஹிம் குபைசியையும் இஸ்ரேல் போட்டு தள்ளியது. இதேபோல் அடுத்தடுத்து ஹிஸ்புல்லாக்களின் முக்கிய தூண்களை தகர்ப்போம் என்று இஸ்ரேல் அறிவித்தது. இதற்கு பழிவாங்க நேற்று ஒரே நாளில் 45 ராக்கெட் குண்டுகளை இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா வீசியது. பயங்கரமான ஏவுகணைகளையும் இஸ்ரேல் மீது போட்டது. இருப்பினும் அயன் டோம் மூலம் எல்லா குண்டுகளையும் வானத்திலேயே தவிடு பொடியாக்கிவிட்டதாக இஸ்ரேல் சொன்னது.